அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா TNSET exam 2024. So உங்களுக்கு தெரியும், லாஸ்ட்டு ஒரு ரெண்டு வீடியோவாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம TNSET exam பற்றி நிறைய பேசியிருப்போம், அப்லோடு பண்ணியிருப்போம். ஸோ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள். ஸோ லாஸ்ட் வீடியோ கூட நம்ம சொல்லியிருந்தேன். அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த TNSET exam பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கட் ஆஃப் எப்போ வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஃபைனலாக வந்து ரிசல்ட் எழுதின பின்னாடி தான் ஒரு கட் ஆஃப் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி வந்து மினிமம் மார்க் வந்து கம்பல்சரி இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி 2017 18 அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ டோட்டலாக வந்து சேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒன்ஸ் வந்து நம்ம டெஸ்ட் எழுதிடுவோம். டெஸ்ட் எழுதின பின்னாடி அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரி, ஒவ்வொரு கம்யூனிட்டி கேட்டகரியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் இருந்தால் நீங்கள் எலிஜிபிலிட்டி, அது ஃபைனலாக தான் நமக்கு தெரியும்னு வச்சுக்கிங்களேன். ஸோ மினிமம் மார்க் வந்து இந்த தடவை எதுவுமே அவங்க அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ஸோ இருந்தாலும் நீங்கள் மினிமம் மார்க்குங்கிறது பார்த்தீங்கன்னா 300க்கு குறைஞ்சபட்சம் ஒரு 150 மார்க்குனாச்சும் மினிமம் மார்க் மாதிரி எடுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. எப்போ வேணாலும் சூழ்நிலை வேணால் மாறலாம், அதுக்காக சொல்ல வரேன். ஸோ அந்த பேப்பர் 1 ஏல வந்து பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 50 கொஷின்ஸ் 100 மார்க்கு. ஸோ கம்பல்சரி ஒரு 25 கொஷின்ஸ்னாச்சும் கரெக்டாக எழுதுகிற மாதிரி பாருங்கள். பேப்பர் 2ங்கிறது உங்களுடைய மேஜர் 100 கொஷின்ஸு, அதில் குறைஞ்சபட்சம் ஒரு 50 கொஷின்ஸ்னாச்சும் கரெக்டாக எழுதுகிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ ஏன்னு சொல்கிறேன்னா நம்ம வந்து கொஞ்சம் உஷாராக இருக்கிறது வந்து பெட்டர்னு வச்சுக்கிங்களேன். ஸோ அதுக்காக சொன்னேன். ஸோ இன்று வந்து பார்த்தீங்கன்னா 28/3/2024 ஒரு சற்று ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் நமக்கு ஒரு பத்திரிகை செய்தி வந்து கிடச்சிருக்கு. இந்த பத்திரிகை செய்தி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கிருந்து கொடுத்துருக்குறாங்கன்னா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பத்திரிகை செய்தியில் வந்து நம்ம அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும்போது அவங்க வந்து ஒன்லி வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் மட்டும் தான் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜில் மட்டும் தான் எழுத முடியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. சார் என்ன சார் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், இந்த தமிழ் இல்லை இங்கிலீஷ் ரெண்டுமே எழுதுகிற மாதிரி ஆப்ஷன் இல்லை, இங்கிலீஷ் மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பெரிய லெவலில் வந்து பேசப்பட்டிருக்கும். பெரிய லெவலில் வந்து பேசப்பட்டதுனால தான் அவங்க ஒரு பத்திரிகை செய்தியாகவே மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியிலேருந்து நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தால் நடத்தப்படும் TNSET exam 2024 தேர்வின் வினாத்தாளானது தமிழ் மற்றும் ஆங்கில ஆகிய இரு மொழிகளும் நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி அந்த யூனிவர்சிட்டி பதிவாளர் வந்து பார்த்தீங்கன்னா இன்று 28/3/2024 ஜஸ்ட் வந்து சைன் போட்டு ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்பகமான ஒரு வாட்ஸ்அப் குரூப்லேருந்து தான் நமக்கு கிடைச்சிது. அதோட பிரிண்டு தான் கொஞ்சம் கிளியராக இல்லை, மற்றபடிக்கு இது உண்மையான செய்தி. ஸோ வினாத்தாளுங்கிறது தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டு மொழிகளே இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ எதுக்காக இது திடீர்னு அவங்க கொண்டு வராங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்ம பேசியிருப்போம், நிறைய இடத்துக்கு இந்த ஆங்கிலத்தில் மட்டும் நீங்கள் கொஷின்ஸ் பேப்பர் கொடுத்தா என்ன அர்த்தம்னு சொல்லி மேலிடம் வரைக்கும் போயிருக்கலாம் ஒரு வேளை, ஓகேங்களா. ஸோ இதே மாதிரி நீங்கள் வந்து அந்த ஃபீஸும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸும் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இதை பற்றி நிறைய பேர் பேசும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த எக்ஸாம் ஃபீஸு குறைக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு 25ஆம் தேதி 22ஆம் தேதியோ தெரியல, இந்து நியூஸ் பேப்பரில் கூட இந்த இந்த TNSET exam பற்றி அதோட எக்ஸாம் ஃபீஸோட டீட்டெயில்ஸ் பற்றி சொல்லியிருந்தாங்க. இவ்வளோ ஃபீஸ் வந்து வாங்குறாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நேஷ்னல் லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாம் ஃபீஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது, ஆனால் ஸ்டேட் லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாம் ஃபீஸ் லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அதை இந்து நியூஸ் பேப்பரில் கூட நம்ம இந்த TNSET exam பற்றி பேசியிருந்தாங்க. ஸோ இது கண்டினியூஸாக பேச பேச என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸாம் ஃபீஸ் வந்து குறையுமான்னு அப்படின்னு எனக்கு தெரியல. மேபி குறைச்சா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த வீடியோலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்னதுன்னு கேட்டிங்கன்னா, TNSET எக்ஸாமுங்கிறது இருமொழி தேர்வில் வந்து நடத்தப்படும். ஒன்று ஆங்கிலம் மற்றும் தமிழ். ஓகேங்களா? ஸோ ரெண்டு போத் லாங்குவேஜ்லேயும் உங்களுடைய கொஷின்ஸ் பேப்பர் இருக்குங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ TNSET exam படிக்கிறீங்க, கொஞ்சம் தெளிவாக படிங்க. அதே மாதிரி பேப்பர் 1 பேப்பர் 2வில் குறைஞ்சபட்சம் அந்த ஹாஃப் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக எழுதுகிற மாதிரி பார்த்துக்குங்க. அதுவும் முக்கியமானது. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.